இப்போ நாம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரி ரோட்ஸ் எல்லாமே வந்து ஸ்ட்ரீட்ஸ் எல்லாமே கவர் பண்ணிகிட்ருக்கோம். அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து செம சூப்பராக முனியப்ப சாமி கோயில் இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ முனியப்ப சாமி கோயில் எக்கச்சக்கமான எக்ஸ்ட்ரானரியான ஒரு பெயிண்டிங் ரீசெண்டாக பண்ணியிருக்காங்க போல இருக்குது. க்யூட்டாக இருக்குது. ஸோ அதை அப்படியே ஒரு கிளிப்பிங் எடுத்து போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தருமபுரியில் நிறைய ஸ்பெஷல்ஸ் இருக்குது. அது எல்லாமே ஒவ்வொன்றா நம்ம வந்து கிளிப்பிங்ஸில் பார்க்க தான் போகிறீங்க. ஸோ இப்போது நாம் இந்த இதை சாமியுடைய இது பாருங்கள், ஆகல சூப்பர். ஸோ இன்றைக்கி நாம் இருக்கிறது தருமபுரியில் இருக்கோம். தருமபுரியில் ஒரு சூப்பரான முனியப்ப சாமி கோயில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருக்குங்க, கிளாரிட்டி பா கம்பீரமாக இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்டிங்லாம் பண்ணி ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்தோம். ஆல்ரெடி நம்ம அந்த ஏரியாஸ் இதெல்லாம் வந்து கிளிப்பிங்லாம் எடுப்போம் இல்லையா, ஸ்ட்ரீட்ஸ் ஏரியாஸ் இதெல்லாம். ஸோ அதனால் அப்படியே கிளிப்பிங் எடுக்கிறதுக்கு அப்படியே நம்ம காரில் வந்தோம். ஸோ ட்ராவலிங் வீடியோஸ் நிறையா வரப்போகுது, அதெல்லாமே நீங்கள் பார்க்க தயாராக இருங்க. ஸோ இப்போது நம்ம தருமபுரி, அதாவது அலே தருமபுரின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப க்யூட்டாக பிரம்மாண்டமாக அப்படியே அப்படியே வெரி இவ்வளோ பெரிய கத்தியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, எக்ஸ்ட்ரானரி சூப்பராக இருக்குது. வாவ், அப்படியே உள்ள வாங்க, இந்த பக்கம் பாருங்க. ரீசெண்டாக பெயிண்டிங் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ நம்ம கான்செப்டே வந்து கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை, நம்ம வழிநடுக இருக்கக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம போடுறது தான் வழக்கம். ஸோ அதுதான் நம்ம வந்து பிளானும் அதுதான் ஒன் ஆஃப் the இதுதான். இது எப்படி இருக்குது பார்த்தீங்களா, க்யூட்டாக இருக்குல்ல, நல்லா இருக்குங்க. ஸோ நிறைய வீடியோஸ் வரப்போகுது. நம்ம ட்ராவலிங் ஃபுல் Travel வரப்போகுது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி எல்லா இடத்துலையுமே போக போகிறோம். அங்கங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷல் பிளேசஸ் எல்லாமே, ஏன்னா பார்த்த இடங்கள் பெட்டர் பிளேசஸ்ஸு, ஹோட்டல்ஸ் இது மாதிரி நிறையா இருக்கும். அதெல்லாம் அதை விட நம்ம வந்து இந்த ஸ்ட்ரீட் ஏரியா கவர் பண்ணுறது தான் நம்ம கான்செப்டாக வச்சுருக்கோம். ஸோ அதில் தான் இப்போ நம்ம முனியப்ப சாமியை பார்த்துட்ருக்கீங்க. பிரம்மாண்டமாக இருக்குங்க பாருங்கள். அதே மாதிரி சேம் இதே இதே ஸ்ட்ரீட்டில் இதே வழியில் அந்த பக்கம் ஒரு முனியப்ப சாமி கோயில் இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பா எக்ஸ்ட்ரானரிங்க, ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சைடு ஒரு குதிரை இது இருக்குது, அதையும் காட்டுறேன். அம்மன் சிலை இங்கே இருக்குது பாருங்கள். வாவ், அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அழகாக சூப்பராக ரிலாக்ஸாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம்லாம் இருக்குது போல இருக்குது. அதே மாதிரி பக்கத்துலேயே ஒரு பெரிய ரிவர் மாதிரி ஆறு மாதிரி ஒன்று இருக்குது, கொட்டை. நம்ம ஊருக்கு புதுசு, பட் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்தோம்னா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாமி கும்பிட்டு பாருங்கள். எக்ஸ்ட்ரானரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக க்யூட்டாக முனியப்ப சாமியை வந்து இந்த ஊர்வலமாக கொண்டு போவாங்கள்ல, அந்த மாதிரி க்யூட்டாக இருக்குது. ஊஞ்சலில் வந்து வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது பாருங்கள். இது வந்து உள்ளே வந்து சாமி வந்து சாமியை வந்து ஓப்பன் பண்ணி காட்டினார், இங்கே போய் பாருங்கள் உள்ளே நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. க்யூட்டாக இருக்குது. இது வந்து வெளியே வந்து எடுத்துகிட்டு போவாங்க, ஒரு என்ன சொல்கிறது ஊர்வலம் மாதிரி கொண்டு போவாங்களா, அதுக்கெல்லாம் இதுதான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது, எக்ஸ்ட்ரா நிறையா இருக்குது. இது யூஸ்ஃபுல்லாக தெரியும், நம்ம பெல் பட்டன் டக்கு டக்குன்னு அடிக்கும். ஸோ இப்போ வந்து இப்போ கூட விசேஷம் நடந்துட்டு தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணிகிட்ருக்காங்க, க்ளீனிங் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நீட்டாக இருக்குங்க கோயில், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதான் வந்தேன். ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப நன்றி. ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ சாமியார் வந்து அங்கே ஒன்று இருக்குது அப்படின்னாரு. ஸோ அதையும் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதை நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், வெளியிடக இருக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை நம்ம வந்து கவர் பண்ணி போட்டுட்ருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். லைஃப் ஸ்டைல் விளாக்ஸு, அந்த லைஃப் ஈவெண்ட்ஸு, அதுக்கப்புறம் Travel விளாக்ஸு, எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். அதுதான் நம்முடைய கான்செப்ட். ஸோ இதான் நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணி நம்ம போகிறதில்ல. ஸோ ஆவரேஜாக என்னென்ன இருக்கோ, இப்போ ஒரு சந்தை இருக்குன்னு வச்சுக்க, சந்தையை இப்போ காட்டுவோம். அல்லது வந்து ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இருக்குன்னா அதை நம்ம எடுத்து போடுவோம். அது மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா சில இதில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய விளம்பர நோக்கத்துக்காக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து வழிநெடுக இருக்கக்கூடிய கடந்து வந்த சிறு பாதை கடக்கின்ற பெரிய பாதை அப்படிங்கிற கான்செப்டில் நிறைய வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிட்டுருக்கேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். பாய்.